இந்த மாதிரி ஒரு மார்க்கத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க. இப்படி நேர்த்தியா வச்சு நான் பங்கு போட்டா இருக்கிறோம், அவன் சேர் போட்டிருப்பான், நேர்த்தியா நின்று தொழுகையில நிதானமா நின்று, எவ்வளவு ஒழுக்கமான மார்க்கம். எல்லாம் உதுவு எடுத்துட்டு வந்து கழுவி போட்டு வந்து ஒழுங்கா நின்று எல்லாத்தையும் நின்னுனா படிக்கலன்னு அர்த்தம். எங்களுக்கு பயான்ல வந்து ஒழுங்கா உட்கார தெரியலன்னா நாங்க தொழலன்னு அர்த்தம். எப்படி எல்லாம் சரியான்னு பார்ப்போம். சஃப்பு சரியான்னு பார்க்கிற ஒரே சமுதாயம் நாங்க மட்டும்தான். ராணுவத்துல பார்ப்பாங்க, நேர்க்க நிக்கிறியா, ஒழுங்கா நிக்கிறியா, மத்த எவனும் பார்க்க மாட்டான். நாங்க மட்டும்தான் அப்படி பார்ப்போம். ஏன்டா அல்லாட முன்னாடி நிக்க போறோம், நேரா நில்லுங்க. கோணலா போனா என்னப்பா தப்பா போயிரும், தொழுகப்பில நில்லு நில்லுன்னு சொல்றோம். அப்படி நிக்க சொல்லி தந்த அல்லாஹ்வுடைய இஸ்லாம். கல் எடுத்து கீறுவாங்க சில பேரு. பெருமாள் சொல்லிடுவாங்க, ஃபாயிதா இல்லாம போயிரும். நீ குத்துபாவை கேட்கறீங்களா, கல்ல கீறுற உங்க புள்ள படிச்சு தர்ற நேரம் வேற ஏதாவது கீறுனா படிக்காத புள்ள. அது நேரத்தை பார்க்கணும். எனக்கு ஒன்று தெரியுது, என்ன தெரியுதுன்னா சலசலப்பு, பிள்ளைகள் அங்க பாக்குது இங்க பாக்குது. யார் இதுக்கு பொறுப்பு தெரியுமா? மூத்த நீங்க. என் பிள்ளைய பள்ளியை கொண்டு வந்தா நான் உட்கார வைக்கணும், நான் சத்தமில்லாம இந்த உட்கார்ந்து கேட்கணும். என் பிள்ளைய முகத்தை பார்க்கும், அப்படி சத்தமில்லாம கேட்கிறார், நாங்களும் கேட்கணும். ஏ தூக்கம் வந்தா மடுத்துரும், சின்னதானே. நம்ம அந்த ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கல, தப்பா நினைச்சிடாதீங்க. நான் இறக்கத்துல சொல்றேன், தப்பு தப்பு தான், பிழை பிழைதான். அப்படி பயான் பண்ண வராது, அது பிழை. நம்ம பயான் பண்ணி ஆகணும். உங்களை உட்கார வச்சு நீங்க கூப்பிட்டாலும் கிராமம் தோறும் நாங்கள் வரணும். ஆனா பேசுற நமக்கு ஒரு உணர்வு வர்றதுக்கு ஒரு காரணம். ரெண்டாவது அல்லாஹ்வோட ரஹ்மத்து வரணுமா இல்ல மலக்குமார்கள் சூழ்ந்து நிக்கிறாங்களே, அந்த அதை அந்த பிள்ளைகளுக்கு தெரியும். அவங்க மேல குத்தம் சொல்ல மாட்டேன். சின்ன சிறுமிக்கு என்ன தெரிய போகுது அதுகளுக்கு? அதுக்கு ஈச்ச பழம் மட்டும் எடுத்து சாப்பிடுறோம். நீங்க பக்கத்துல பக்கத்துல வாப்பாமார்கள் உட்கார வச்சீங்களா? எங்க வாப்பாமார்கள் எங்க உட்கார வச்சீங்க பிள்ளைகளை? அந்த பிள்ளைகளுக்கு யார் அளவு சொல்லி கொடுத்தது? நீங்க ரூட்டை காட்டினா பின்னாடி ஒழுங்கா வரும், நீங்க காணாம போனீங்கன்னா அப்படித்தான் வரும். அதனால இதை கொஞ்சம் மனசுல எடுத்துக்கோங்க. அடுத்த தடவை வர்ற நேரத்தில் இந்த ஊர்ல அந்த மாற்றம் நடக்கணும். இல்லைன்னா உங்க லெவலை புரிஞ்சிருவாங்க, ரொம்ப இதா போறாங்களே இந்த ஊர் மக்கள் அப்படின்னு மாதிரி நினைச்சிருவாங்க. விளங்குச்சா? நம்ம எங்களுக்கு தெரியும், அதனால நம்ம சொல்றோம். விளங்குதா? அதனால அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே கொஞ்சம் கவனமான முறையில இதுகளை வந்து கொஞ்சம் அக்கறையிடுங்க. சரி, இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கூட்டம் அவங்க ஏற்றுக்கொண்டாங்களே, குடிச்சார்கள். ராத்திரி வந்தா குடிச்சிருவாங்க, நிலாவை பார்ப்பாங்க, பாடு படிப்பாங்க, நைட்டுக்கு பாட்டு அவங்களுக்கு வந்து கவிதை படிப்பாங்க. அரபிகளோட வேலை, ஒட்டகத்தை எடுத்து அறுப்பாங்க. அறுத்து போட்டு என்ன செய்வாங்கன்னா சுடுவாங்க. இந்த பாபிக்யூ பாபிக்யூன்னு விற்கிறாங்களே, அது அரபு நாட்டு சாப்பாடு. இந்த பாபிக்யூ பண்றதெல்லாம் நம்ம நாட்டு சாப்பாடு இல்லை. அரபிகள் வந்து எண்ணெயில பொரிக்க மாட்டாங்க, இப்படி போட்டு அவங்க வந்து அந்த சுடுவாங்க கறியை. சுட்டுட்டாங்கன்னா அந்த அந்த பாபிக்யூ போட்டுட்டு சில நேரம் பொம்பளை ஆட விடுவாங்க. இல்லைன்னா நிலா வெளிச்சத்துல என்ன பகலானா காலையானா எப்ப பார்த்தாலும் பச்சை பசல்னு தெரியாது, கண்ணுக்கு கஷ்டமா இருக்கும். அகோரமா வெயில் அடிக்கும், கல்லு மழை தெரியும், பாலைவனம் ஒரு பக்கத்துல தெரியும், நல்ல காட்சிகள் இல்லை, குளிக்கிறதுக்கு நீரா அந்த பெரிய ஓடைகள் இல்லை, ஆறுகள் இல்லை. அதனால அவங்க நைட்டு லைஃப் இரவு தான் அவங்க வாழுவாங்க. இரவானா என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் கூட்டமா இருந்துட்டு படிப்பாங்க, பாட்டு படிப்பாங்க, கவிதை படிப்பாங்க. படிக்கிற நேரம் சில நேரம் நிலாவை பார்த்து வர்ணிப்பாங்க, ஒட்டகத்தை பார்த்து வர்ணிப்பாங்க, குடிப்பாங்க. அந்த சில வேளை பொம்பளை ஆட விடுவாங்க. இந்த நேரத்துல நைட்டு தான் அவங்க வாழ்க்கை. இந்த நைட் லைஃப் இல்லாம போச்சுன்னு அவங்க செத்து போயிடுவான். ஏன் செத்து போயிடுவான்டா, நைட்டுக்கு ஒரு நிலாவை பார்த்து ஊத்தி ஊத்தி குடிச்சிட்டு அந்த மாதிரி ஆடுறதும் பாடுறதும் தான் அவங்க வாழ்க்கை. அந்த அரபிகள் இஸ்லாம் நுழைந்ததுக்கு பிறகு என்ன ஆச்சு தெரியுமா? என்ன ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? இரவுல கண்ணீர் மல்க நிக்க ஆரம்பித்தார்கள். கால் வலிக்குது, வீங்குது. அப்படி அல்லாஹ்வோட பேசுறாங்க. எங்கப்பா குடிச்சீங்களா? காலங்காலமா குடிச்ச குடிகாரனே அப்படி குடிக்க திருத்தலாமா? குடிய காணாம போச்சு, போத்தல் இல்ல, எங்க அம்புட்டு இல்லாம போச்சு. ஆறாம் ஆறாம் ஆறாம். பொம்பளை இப்படி பார்த்தோம், இப்படி தலையை குடிச்சிட்டாங்க. சரிப்பா, ரசூல்லா இருக்க காட்டினானா? கொஞ்ச நாள் நடிக்கிறாங்களா அவங்க? ரசூல்லாவோட வந்து ஏதோ இது பண்றாங்களா? ஆட்சியெல்லாம் பிடிச்சி போற மாறிடுவாங்களோ, அரசியல் இறங்கி போற மாறிடுவாங்கடா. அரசியல் செய்யறாங்க. பெருமானாருக்கு பிறகு அவங்க தான் ஆட்சியாளர்கள், பெரிய அமீர்மார்கள். மக்காவுக்கு மதீனாக்கெல்லாம் அமீர் அவங்க. மக்கா பிடிச்சாச்சு, எல்லாத்தையும் பிடிச்சாச்சு, சவுதியை பிடிச்சாச்சு ஃபுல்லா, பக்கத்து நாடு ஈரானை பிடிச்சாச்சு, இங்கால போய் இத்தாலியை பிடிச்சாச்சு, எல்லாம் பிடிச்சாச்சு. பிடிச்சா எவ்வளவு சல்லி நினைக்கிறீங்க? இப்ப மதீனா தான் தலைநகரம். சல்லி குமியுது. உர்மூஸ் மன்னன், பாரசீக மன்னன், உர்மூஸ் மன்னன் கிரீடத்தை பாக்குறாங்க. அதுல வெள்ளி, தங்கம், வைரூடியம், மாணிக்கம் எல்லாம் இருக்குது. அந்த கிரீடத்தை பாக்குறாங்க, அவ்வளவு அற்புதமான இருக்கு. எல்லாம் கொண்டாந்து வச்ச பிறகு அடைஞ்சிட்டோமே, இஸ்லாம் போச்சே, இஸ்லாம் பரவிட்டேன். சல்லி வந்த பிறகு அப்படியே திரும்பினாங்களா பொம்பளை பக்கம்? குடிப்போமா, கொஞ்சம் ஊத்து குடிப்போமான்னு கேட்டாங்களா? இல்ல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவங்க வாழ்க்கையில திரும்ப குடியை நோக்கி திரும்பவே இல்லை, திரும்ப விபச்சாரத்தை நோக்கி திரும்பவே இல்லை. அந்த அளவுக்கு அவங்க கல்வி சுத்தமாச்சுன்னா புதுசா அவங்களுக்கு கிடைச்ச கொள்கையில அவங்க இன்பம் கண்டாங்க. அந்த பிரச்சனைகள் எதையும் தாங்குற கல்வி இருந்துச்சு. எதையும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இருக்கிறான். ஏப்பா புள்ள மோ ஆ அல்லாஹ் பாப்பான், அல்லாஹ் தானே தந்தான், ரப்பு கைவிட மாட்டான், புள்ள பாதுகாப்பா இருக்குதுமா. கே கால் போச்சுப்பா, யுத்தத்துல கால் போச்சே, ஏன் அடுத்த கால் இருக்குதேப்பா, ரெண்டும் போச்சா? அவன் ரஸாக், இன்றைக்கு இப்படியாவது வாழ வச்சிருக்கிறானே, இந்த மாதிரியாவது வாழ வச்சிருக்கிறானே, உயிர் இருக்கிறதே பாண்டி திருப்தி கொள்வாங்க. சோ நல்லா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னண்டா அன்பு சகோதரர்களே, இந்த கல்வி இருக்குதான்னு இப்ப நீங்க பேனாவையும் புக் எடுங்க, உங்களுக்கு எத்தனை வயசுன்னு எழுதுங்க, என்னால இதெல்லாம் ஏழுமான்னு கேளுங்க. இப்படி நடந்தா நான் தாங்குவானா? என் வைஃபு தாங்குவாவா? என் வீட்டு என்ன மாதிரி ஆயிரும் கேளுங்க. அப்படி என்றால் இதை மாற்றி அமைக்கணுமா? இப்ப என்ன வேணும்? மூமின் ஈமான் கொள்ளணும். ஈமான் கொண்டால் இது நடக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள். அஜபன் லி அம்ரில் மூமின், மூமினுடைய வாழ்க்கை ஆச்சரியம், மூமினுடைய காரியங்கள் எவ்வளவு ஆச்சரியம் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றா எப்படி பொறுமையா இருக்கிறது? அடுத்த கேள்வி, பொறுமை பொறுமைன்றீங்களே, அது எப்படி இப்ப பொறுமை? வாயால சொன்னா பொறுமை வந்துருமா? நிறைய பேர் பொறுமைன்னா என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? கோபம் வர்ற நேரம் இருக்கிற பொறுமை, கோபம் வர்ற நேரம் அப்படி அடக்குறது, அதுக்கு இஸ்லாம் பொறுமைண்டா ஒரு பத்து வீதம். மற்ற தொண்ணூறு வீதம் என்ன பொறுமை தெரியுமா? வல நபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஷி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத் வ பஷிரி ஸாபிரின். அல்லாஹ் என்ன பண்ணுவானா, சும்மா இருக்கிற குடும்பத்துக்கு வல நபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹௌஃபி, திடீர்னு ஒரு பயத்தை கொண்டு வருவானா. என்னப்பா நல்லா தான் இருந்தோம், பயம் பயமா இருக்குமா? பார்த்தோமா நம்ம நாட்டுல மொத்தம் போம்பே வச்சுட்டு போயிட்டான், அம்புட்டு பெரிய சேதத்தை உண்டாக்கிட்டான். முஸ்லீம்கள் யாருன்னு ஒரு நன்மதிப்பு இருந்தது. சின்ன பிள்ளைகள் அது இது கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு இஸ்லாம் எதை தடுத்ததோ அந்த தடுத்த காரியத்தை அசிங்கமாக செய்து விட்டான். செய்ததுக்கு பிறகு முஸ்லிம் சமுதாயம் அதுக்கு பிறகு அதுக்கு எல்லாத்தையும் வர்றாங்க, போலீஸ் வர்றாங்க கேட்கிறாங்க, சிஐடி வர்றாங்க கேட்கிறாங்க, எல்லாம் பதிவாக்குறாங்க. பயம் நிலவுது. பயம் நிலவுற நேரம் இதான் அல்லாஹ் சொல்றான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹௌஃப், நிம்மதியா இருப்பீங்க, நேற்று வரைக்கும் நல்ல வியாபாரம் பண்ணுவீங்க, திடீரென்று வந்து பயம் நிலவின உடனே வீட்டுல வருவான், கைது செஞ்சுட்டு போவாங்க, புள்ள குட்டியெல்லாம் அழுந்துட்டு நிற்கும், மனைவி பார்ப்பாங்க, முடிச்சு போச்சு, எடுத்துட்டு போயிருவாங்க. செய்யாத குற்றங்களுக்கெல்லாம் சில பேர் போனார்கள். நான் என்ன சொல்ல வரேன்டா, இந்த சமுதாயத்துக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு அந்த காலத்துல, கடுமையான பயம். அல்லாஹ் சொல்றான், எல்லா நாளும் நிம்மதி இருக்குமா? பயம் வரும். அப்ப வேண்டாம் இஸ்லாம், தாடியும் வேணாம் பள்ளியும் வேணாம் ஒண்ணு வேணாம் ஒதுங்கிட்டீங்கன்னா ஆஹா தோத்துட்டோம். அந்த நேரத்துல உறுதியா நிக்கணுமா? இப்ப அந்த பயம் வர்ற நேரம் எப்படி பொறுமையா இருக்கிறது? பயம் வருமா? இஸ்லாம் முஸ்லிமா நிக்கிறியா உறுதியா? சில ஊர்கள்ல சில நாடுகள்ல முஸ்லீம் கொன்றுவான், முஸ்லீம் தேடி தேடி கொண்டான் சில சில நாடுகள்ல. அந்த நேரத்துல தான் முஸ்லீம் சொல்றதுக்கு தைரியம் வேணும், பிடிச்சு கொண்டு போட்டுருவான். அந்த மாதிரி பயங்கரமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கட்டத்தை பயம் வந்தா ஓ பஷீரி சாபிரீன், அந்த நேரத்துல பொறுமையா நிக்கிறாங்களே. நாலு கொலை நடக்குது, அந்த கொலையை பார்த்துட்டோம், அடுத்தது நான் தாண்டாலும் ஓ பஷீரி சாபிரீன்.